நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
வீடியோ முழுசாக பாருங்கள். கிட்டத்தட்ட 7 நிமிஷம் தான் இந்த வீடியோவோட டோட்டல் கண்டென்ட்டு. ப்ளீஸ் முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப்
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 3 கான்செப்ட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1, நாம் தமிழர் கட்சியில் பிளவு ஏற்படுகிறதா? 2, விஜய் கட்சியை ஏன் கலாய்க்கிறார்கள்? 3, சோழமண்டல மாடு பிரம்மாண்டமாக தெரிக்க விட்டதா பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநாடு? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சி 2010 திரு சீமான் அவர்கள் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக திகழ்ந்து வருகிறார். திறம்பட செயல்பட்டும் வருகிறார். கடின உழைப்பும் சிறைவாதம், மக்களின் பணி, தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தின் மீதான பற்று, வெறித்தனமான தமிழ் பேச்சு இவை அனைத்தும் திரு சீமான் அவர்களின் பிம்பமாக தமிழகத்தில் திகழப்பட்டது. 2019 காளியம்மாள் என்பவரை சமூக செயல்பாட்டில் இருந்த வேலை செய்து கொண்டிருந்த திரு சீமான் தேசிய தமிழ் தேசியம் இரண்டிலும் வேக்கியாக இருக்கிற சமூக ஆர்வலராக இருந்த காளியம்மாள் அவர்களை நாம் தமிழர் கட்சிக்கு கொண்டு வருகிறார். பின்னாளில் அந்த கட்சியின் மாநில பேச்சாளராகவும் மாநில இளைஞர் மகளிர் பாசறையில் அவருக்கு வேலைகள் ஒதுக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் அவர்களுக்கு கொடுத்த வெளிச்சம் அதிகம். கட்சியில் சேர்ந்தவுடனே காளியம்மாள் அவர்களுக்கு சட்டமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டது. மாநில மகளிர் அணி பேச்சாளருக்கான இடமும் ஒதுக்கப்பட்டது. கட்சி பணிகளை திறம்பட செய்து வந்த காளியம்மாள் அவர்களின் மெத்தன போக்கு சில இடங்களில் கட்சியின் மேல்மட்ட ஒருங்கிணைப்பு குழுவை சந்தேகிக்க உட்பட்டது. அது நிமித்தம் மாவட்ட அளவில் கட்சியின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை திரு சீமான் அவர்கள் ஒருங்கிணைக்கும் பொழுது காளியம்மாளின் அவர்களின் மாவட்டத்திற்கு அவர் செல்லும் பொழுது சில பொறுப்புகள் காளியம்மாள் அவர்களுக்கு ஒதுக்கப்படவில்லை. இது நிமித்தம் மன வருத்தமடைந்த காளியம்மாள் அவர்கள் சிறிது காலம் கட்சி பணியிலிருந்து விலகியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது.
இதனால் கட்சியின் செய்தி ஊடகங்களிலும் செய்தி தொடர்பாளர்கள் மத்தியிலும் மிகுந்த மன வருத்தத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் காளியம்மாள் அவர்கள் திடீரென்று நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக ட்விட்டரில் திடீர் பதிவு ஒன்றை பதிவிட்டார். அதில், நான் நாம் தமிழர் கட்சியில் மிகுந்த வருத்தத்துடன் விலகுகிறேன். இந்த பதிவை நான் போடுவதற்கு எனக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்படுகிறது. ஆனாலும் என் வாழ்க்கையில் இனி தமிழ் தேசிய பாதையில் பயணிப்பேன் என்று அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டார். பட் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவது அவருக்கு நன்மை பயக்குமா என்பதில் பார்த்தோமானால் அவருக்கு தீமையே அதிகமாக விளைவிக்கும். நாம் தமிழர் கட்சியில் இதுபோல சாட்டை துரைமுருகன் அடிக்கடி திரு சீமான் அவர்கள் விலக்கி வைத்தார். பட் துரைமுருகன் அவர்கள் எந்த ஒரு மன வருத்தம் அடையாமலும் கட்சி பணிகளை அவர் கட்சியின் வெளியிலிருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் திரும்பவும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து அவர் இன்று தமிழ்நாட்டின் முக்கிய இரண்டாம் கட்ட தலைவர், முதல் கட்ட தலைவர் இடத்துக்கு திரு துரைமுருகன் அவர்கள் வந்திருக்கிறார். அதுபோல காளியம்மாள் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு அமைய இருந்தது. காளியம்மாள் அவர்களுக்கு இழப்பே. பொறுத்திருந்து பார்ப்போம் காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சியில் இணைகிறார் அல்லது கட்சியை உருவாக்குகிறாரா என்று. வெயிட் வெயிட் வெயிட், ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்து தளபதி விஜய் அவர்களின் கட்சி. தளபதி விஜய் அவர்களின் கட்சியில் தவெகவில் ஏன் எல்லோரும் குழப்ப நிலையில் இருக்கிறார்கள்? அதிகார பொறுப்புகளில் ஏன் எந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் கொடுக்கப்படவில்லை? ஏன் கட்சியில் எல்லோரும் ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றப்படுகிறார்கள்? செய்தி ஊடகங்களிலும் மீம்ஸ் மீடியாவிலும் அண்ட் யூடியூபிலும் ஏன் தவெக ட்ரோல் மெட்டீரியலாக மாறியிருக்கிறது? எல்லோரும் தவெக கட்சியை கலாய்க்கிற அளவுக்கு அந்த கட்சியில் என்ன மெத்தன போக்கு இருக்கிறது? ஒன்றே ஒன்றுதான், தளபதி விஜய் அவர்கள் மக்களை இன்னும் சந்திக்கவில்லை. தளபதி விஜய் அவர்கள் செய்தி ஊடகங்களை சந்திக்கவில்லை. தளபதி விஜய் அவர்களின் கொள்கைகளில் தெளிவு இல்லை. அவர் மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்ததாக கூறப்பட்ட தருணத்தில், ஆனால் அவர் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எதுவும் பெரிதாக குரல் கொடுத்ததாக தெரியவில்லை. அதனால் எல்லா செய்தி ஊடகங்களிலும் எல்லா யூடியூப் சேனல்களிலும் அவர் விஜய் அவர்களின் கட்சி கேலிக்கூத்தாக சித்தரிக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் கட்சியின் வெற்றியை. வெயிட் வெயிட், ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க எதிர்பார்த்த பிரம்மாண்ட சோழ மண்டல மாநாடை பத்தி பாட்டாளி மக்கள் கட்சி குறித்தும் இப்ப நம்ம பார்க்க போறோம். இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த சோழமண்டல மாநாடை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்ன ஒரு சின்ன பின்குறிப்பு. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத சமூக நீதி கட்சியாக திகழ்கிறது. 1989இல் கட்சி, 1991இல் சட்டமன்றம், 1996இல் 18 எம்எல்ஏ, 99இல் 2001 வரை 22 எம்எல்ஏவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பயணம் தொடர்ச்சியாக ஏறுமுகமாகவே இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏக்களும் குறைந்தது, கட்சியின் ஓட் பேங்கும் குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்ற மாற்றம் என்று தெரியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை தலைவர்களில் பெரியாரும் ஒன்று இருக்கிறார். ஆனால் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று டிஜிட்டல் உலகத்திலும் யூடியூப் சேனல்களிலும் செய்தி ஊடகங்களிலும் புறக்கணிக்கப்படுகிறது என்பது தெரியவில்லை. இன்று இருக்கிற சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இன்று இருக்கிற இளைஞர்களுக்கும் இன்று இருக்கிற புதிய அரசியல்வாதிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் உத்வேகத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி கொள்கைகளையும் ஏன் தெரிந்து கொள்ள மறுக்கப்படுகிறார்கள் என்று தெரியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் இன்று வரை பட்டியலின மக்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் எம்பி பட்டியலின மக்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல்வர் வேட்பாளரும் பட்டியலின மக்களே என்பது 2026க்கான தேர்தல் கொள்கைகளில் ஒன்று. இது நிமித்தம் 2026க்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் வியூகங்கள் அதனின் முன்னோட்டமாக மண்டல மாநாடுகள் ஆங்காங்கே நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது நிமித்தம் கும்பகோணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சோழ மண்டல மாநாடு மிகவும் கவனிக்கத்தக்க ஒன்றாக கருதப்படுகிறது அரசியல் வட்டாரங்களில். பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் பயிலரங்கமும் தெளிவான அரசியல் பாதையும் தெளிவான அரசியல் புரிதலும் தெளிவான செயல் திட்டங்களும் மக்களிடம் சென்றடைந்ததா என்பது கேள்வியாக பார்க்கப்படுகிறது.
ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
அதனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தமிழ்நாட்டிற்கு அதிக நன்மைகளும் அதிக நல்ல செயல் திட்டங்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒன்று ரயில்வே திட்டங்கள், அதில் மற்றொன்று 108 ஆம்புலன்ஸ் திட்டம். திரு அன்புமணி அவர்களின் நல்ல செயல் திட்டங்களும் திரு அன்புமணி அவர்களின் நல்ல அரசியல் கொள்கைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்கு உதவுவதாக திகழ்கிறதா அல்லது தேய்மானத்திற்கு செல்கிறதா ஏனென்று தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த சோழமண்டல மாநாடு மிக பிரம்மாண்டமாக தெரிக்க விட்டிருக்கிறதாக அரசியல் வட்டாரங்கள் கூறப்படுகிறது.
முன்னதாக திருவண்ணாமலையில் விவசாய சங்க மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தப்பட்டது. அதுபோன்று இன்று கும்பகோணத்தில் சோழமண்டல மாநாடும் மிக பிரம்மாண்டமாக தமிழ்நாடு திரும்பி பார்க்கும் அளவிற்கு கூட்டங்களும் லட்சக்கணக்கான கூட்டங்களும் திகழ்கிறதாக மாநாடு செயல் திட்டங்கள் சொல்லப்படுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒவ்வொரு
செயல் திட்டங்களும் மக்களுக்கு புரியும்படியும் மக்களுக்கு நன்மை பயக்கும்படியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் திட்டங்களை. செய்தி ஊடகங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி புறக்கணிக்கப்படாமல் இருந்தால், செய்தி ஊடகங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளும் தெளிவான சிந்தனைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல்பாடுகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டங்களும் செய்தி ஊடகங்களில் தெளிவாக ஊடகத்தில் வெளிப்படுத்தினால், கிராமங்களில் சேனல்கள் மூலம் வெளிப்படுத்தினால், கிராமங்களில் செய்தி ஊடகங்களின் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் திட்டங்களை தெளிவுபடுத்தி கொண்டு போனால் நிஜமாவே பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும். நான் உங்கள் சுமன். இது Vaaimoodipesu. நன்றி, வணக்கம்.